ஹலோ மக்களே, நீங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தா செட் ஆகாது. மீண்டும் ஆளுநர் ஆகிறார் தமிழிசை. பா. ஜ. மேலிடம் போட்ட பிளான். கடந்த அஞ்சு வருடங்களுக்கு முன்பு நியமிக்கப்பட்ட பல மாநில ஆளுநர் பதவி அடுத்த மாதம் காலியாக உள்ளது.
சும்மா ஒரு வீடியோ எடுக்கிறேன்.
எனவே ஏதாவது ஒரு மாநிலத்திற்கு தமிழிசை மீண்டும் ஆளுநர் ஆகப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளன.
ம்.
தமிழ்நாட்டில் தி. மு. க. அ. தி. மு. க.வுக்கு மாற்று தாங்கள் என பா. ஜ. கூறி வருகிறது.
அடா எக்ஸாம்
இதற்கு ஏற்றாற் போல போராட்டம், ஆர்ப்பாட்டம் என ஆகிய பின்னும் தள்ளி பா. ஜ. முன்னிலை வகித்தது. இந்நிலையில் மக்களவைத் தேர்தலை எதிர்கொண்ட பா. ஜ. முக்கிய தலைவர்களை தேர்தலில் களம் இறங்கிய. குறிப்பாக இரண்டு மாநில ஆளுநராக இருந்த Tamilisai M. L. A. Nainar Nagendran, மாநிலங்களவை உறுப்பினர் எல். முருகன், பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் அண்ணாமலை உள்ளிட்டவர்களை களம் இறக்கியது. ஆனால் தேர்தலில் போட்டியிட்ட நாற்பது இடங்களில் தோல்வியடைந்தது. ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்து மீண்டும் அரசியல் களத்திற்கு வந்த தமிழிசைக்கும் அண்ணாமலைக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. யாருக்கு தமிழக பா. ஜ.வில் அதிகாரம் என்ற போட்டி நிலவியது. தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த தமிழிசை தமிழக பா.
நான்
ஜ.வில் ரவுடிகள் அதிகளவு சேர்க்கப்பட்டதாக விமர்சித்தார்.
ஏன்
இதனால் இரு தரப்பு ஆதரவாளர்களும் சமூக வலைதளத்தில் மோதிக் கொண்டனர். தனக்கு எதிரான கருத்தால் அதிருப்தி அடைந்த அண்ணாமலை பா.
செகண்ட்ல போய்
ஜ. தலைவர்களின் செய்தியாளர்கள் சந்திப்புக்கு தடை விதித்தனர்.
சாப்பிட்டா
இது தமிழிசைக்கு வைக்கப்பட்ட செக் என அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டது.
அதுக்கு போன் வச்சிருக்கேன்.
இதற்கு ஏற்றாற்போல ஆந்திர மாநில முதல்வர் பதவியேற்பு விழாவில் தமிழிசையை மேடையிலேயே அமித் ஷா கண்டித்தார்.
கவர்ல வச்சிருக்கேன்.
இதனால் பா. ஜ. மேலிடம் அண்ணாமலைக்கு ஆதரவாக இருப்பதாக கூறப்பட்டது. இந்த நிகழ்வுக்கு பிறகு தமிழிசை செய்தியாளர்களை சந்திப்பதை தவிர்த்து வந்தார்.
ஈரமா
இந்த சூழலில் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் திடீர் அழைப்பின் காரணமாக தமிழிசை டெல்லிக்கு சென்றுள்ளார். அங்கு அமித் ஷாவை சந்தித்து பேசினார். அப்போது மேடையில் எல்லோருக்கும் முன் பேசியதற்கு அமித் ஷா வருத்தம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மேலும் இந்த ஆலோசனையின் போது தமிழ்நாட்டில் பா. ஜ.வின் நிலை, வளர்ச்சி மற்றும் உட்கட்சி மோதல் தொடர்பாக பேசியதாக கூறப்படுகிறது.
படிக்க எல்லாருமே
மேலும் தமிழகத்தில் இரண்டு தலைமை ஒரே இடத்தில் இருப்பதால் அதிகார மோதல் வரும் என்பதை உணர்ந்த பா. ஜ. தலைமை தமிழிசைக்கு வேறு பொறுப்பு கொடுத்து, அதாவது ஆளுநர் அல்லது மத்திய அரசியல் முக்கிய பொறுப்பு வழங்கி அரசியலில் இருந்து விலக்கி வைக்கலாம் என முடிவு எடுத்துள்ளதாக தெரிகிறது.
சூப்பர் எக்ஸாம். படிக்கணும். செகண்ட்ல எக்ஸாம்.
எனவே கடந்த அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு நியமிக்கப்பட்ட பல மாநில ஆளுநர் பதவி அடுத்த மாதம் காலியாக உள்ளது.
யாரு?
எனவே ஏதாவது ஒரு மாநிலத்திற்கு தமிழிசை மீண்டும்.